Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். திருச்செந்தூர் மாசி மக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படைவீடு திருச்செந்தூர் முருகர் கோவில். இந்த திருக்கோவில் கடற்கரை ஓரமாக அமைந்துள்ளது இன்னும் கூடுதல் சிறப்பு. மற்ற கோவில்களில் ஆண்டுக்கு ஒரு முறைதான் பிரம்மோற்சவ திருவிழா நடக்கும். ஆனால் திருச்செந்தூரில் ஆவணி திருவிழா மற்றும் மாசி திருவிழா என ஒரு ஆண்டில் இரண்டு பிரம்மோற்சவங்கள் நடைபெறும் சிறப்பு வாய்ந்த திருக்கோவில் ஆகும். ஆவணி திருவிழா தேய்பிறை நாளிலும் மாசி திருவிழா என்பது வளர்பினை வளர்பிறை தினத்திலும் நடைபெறும். ஆவணி திருவிழாவில் சிறிய தேரில் சுவாமி குமரவிடங்க பெருமானுடன் வள்ளியம்பிகையும், மாசி திருவிழாவில் பெரிய தேரில் சுவாமியுடன் தெய்வானை அம்மையும் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பர். இங்கு ஆண்டுதோறும் நடக்கும் முக்கிய திருவிழாக்களில் மாசி திருவிழாவும் பெரும் திருவிழாவாக மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாசி மகம் வரும் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அன்று சனிக்கிழமை அன்று வருகின்றது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மகம் பிப்ரவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் பொதுவாக மாசி மாதத்தில் தான் வரும். மகம் நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு ஆறு மணிக்கு மாசி மகம் மகம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நிறைவடையும் நேரம் பிப்ரவரி இருபத்தி நாலு சனிக்கிழமை இரவு பத்து முப்பத்தி மூன்று மணிக்கு நிறைவடைகிறது. திருச்செந்தூர் மாசி திருவிழா என்பது பனிரெண்டு நாட்கள் கோலாகலமாக நடைபெறும் ஒரு பெரும் திருவிழா. திருச்செந்தூர் மாசி திருவிழா வரும் பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளின் தகவல்களை நாம் இப்போது பார்க்கலாம். பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் ஒன்று மாசி உற்சவம். அன்றைய தினம் காலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து மணிக்குள்ளாக மகர லக்கணத்தில் கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை எட்டாவது நாள் காலை ஐந்து மணிக்கு பெரிய வெள்ளி சப்பரத்தில் வெள்ளி சதி, மதியம் காலை பத்து முப்பது மணிக்கு பிறகு பச்சை சாத்தி சப்பரம், ஸ்ரீ குமரவிடங்க பெருமாள், ஸ்ரீ அலைவாயு கந்த பெருமாள் வெள்ளி குதிரை வாகன நிகழ்வு நடைபெறும். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நாள் பத்தாம் தேதி காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு மணி வரை கும்பலக்கணம் ரதம் தேரோட்ட நிகழ்வு நடைபெறும். இரவு ஏழு முப்பது மணிக்கு பெரிய திருப்பல்லக்கு நடந்தேறும். அடுத்து பிப்ரவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நாள் பதினொன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்கு புஷ்ப சப்பரம் தெப்பக்குளம் மண்டப பாடி சேர்தல் தெப்பக்குளம் மண்டகப்பாடி சேர்தல். இரவு பத்து முப்பது மணிக்கு அபிஷேக அலங்காரங்களுக்கு பிறகு தெப்ப உற்சவ நிகழ்வு நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.